வணக்கம், நான் சுரேஷ். இன்றைய வீடியோ என்னவாக இருக்கணும், அனிசன் அவரை பற்றி தான் இந்த வீடியோ. நாங்கள் ரெண்டு வீடியோ போட்டிருந்த நாங்கள் அனிசன் விடுதலை கிடைச்சிருக்கும் என்று ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் விடுதலை கிடைச்ச மாதிரி இல்லை. அப்போ கிடைத்திருந்த அனிசன் வீடியோ வந்திருக்கும். அதால் விடுதலை கிடைக்கல போல் இருக்கின்றது. ஒரு சில வீடியோவில் இதாகத்தான் சொல்லப்பட்டிருந்தது. எல்லாம் நாங்கள் வேலை டைமில் நிற்பதால் நம்மால் வேலை வீடியோ எடுத்து போட முடியவில்லை கதைக்க. அதன் காரணமாக வேலை முடிந்து சரி மனுஷன் செய்த நன்மைகளால் இருக்கிறது. இன்று விடுதலை கிடைக்காமல் இருக்கின்றது. அந்த வாழைச்சேனை ஹாஸ்பிட்டல் அந்த மக்கள்லாம் மேலே குரல் கொடுக்க வேண்டிய ஒரு ஏனென்றால் இன்று அனிசன் வீடியோ எடுத்தது புலி என்று உள்ளே அடைத்திருக்கிறது. ஓகே, அதை எடுத்தது புலி என்றால், ஆனால் அவருடைய வீடியோ எடுக்காமல் கொண்டு ஏற்றி கொண்டு வரும்போது வழியில் அவர் கொண்டு நடந்து விட்டால் அவருக்கு சில நேரம் வேறு பிரச்சனைகள் வந்திருக்கலாம். இந்த வீடியோ தான் ஆதாரம். அப்போ அவரும் வந்து அந்த மனுஷன் செய்த தவறென்று ஒரு சிலர் வந்து சொல்லி கொண்டிருக்கின்றார்கள், ஒரு சிலர் நியாயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் பார்க்க போனால் இந்த டாக்டர் அந்த கேள்வியை கேட்காமல் ஒரு எமர்ஜென்சியாக பார்த்திருந்தால் இன்றைக்கு இந்த ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது. அப்படி உங்களோட ஊரில் இப்படி அனிசன் அவரும் கொண்டு வந்த இதில் கோவத்தில் விட்டுட்டு கதைச்சிருந்த வீடியோ விட்டிருந்தார். உண்மையில் டாக்டர்கிட்ட ஒரு புள்ளையால் காரணத்தால் அவரும் அந்த கோவத்தை வீடியோ விட்டிருந்தார். வீடியோ அது ஹாஸ்பிட்டலுக்கு எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருந்தாலும் உண்மையில் அவருக்கு ஒரு ஆதாரத்துக்கு அந்த வீடியோ வேணும்தான். உண்மையில் அந்த ஊர் கிராம மக்கள்லாம் அவருக்கு உண்மையிலே குரல் கொடுக்க வேண்டும். உங்களோட ஹாஸ்பிட்டல் நல்லபடியாக இருந்தால் தான் நீங்கள் இன்றைக்கு கேன்சருக்கு என்றால் நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம். ஆனால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் அனிசனுக்கு குரல் கொடுக்கலையோ என்று நினைக்கும் போது கவலையாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் சின்ன பொடியனாக இருந்தும் எவ்வளவு கேஸுகள் இருந்தும் சொல்லியிருந்தார். அதிலேயே அந்த துணிஞ்சு மக்கள் சேவைக்காக செய்கிறவர். இப்படியான இளைஞர்களை நாங்கள் வளர்த்து விட வேண்டும் என்று ஒவ்வொரு மக்களும் நினைக்க வேண்டும். கஷ்டப்பட்ட மக்களுக்காக ஆம்புலன்ஸ் உதவி கொடுத்து ஃப்ரீயாக செய்து கொடுக்கிறார். அப்போ நீங்கள் அப்படிப்பட்ட இளைஞர்களை வளர்த்து விடாமல் இன்றைக்கு அவர் உள்ளே இருக்கின்றார். அதுதான் நமக்கு ஒரு கவலைக்குறம். தாயார் காப்பு விதரம் முடிந்து என்று கையில் பிள்ளை பிடிபட்டு விட்ட என்ற கதை அழுகின்ற அந்த வீடியோ பார்த்திருந்தோம். நீங்களும் அந்த வீடியோஸ் ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க. நாங்களும் அதை ஆட் பண்ணி விடுறோம், பாருங்கள். அதுக்கப்புறம் கதைப்போம்.
இல்லாம 2 வயதுல விட்டு பிரிஞ்சு தகப்பன் வளர்த்த அம்மா அப்பா வந்தாலும் நான் தாங்கட மகனுக்கு ஊட்டி வளர்த்தேன். தங்க மகன், என் தங்கண்ட செல்ல குட்டி மகன் தெரியுமா? எங்கட மகன ஜனங்க கவலால. நல்ல நான் கோயிலே போன காய்க்கல. நான் சாமி தான் பாட்டு இல்ல. என்ன தங்கம் அப்பா, என்ன செல்ல குட்டி அப்பா, என் அம்மா அப்பா நான் பாக்குறேன். தங்கம் எங்களுக்கு ஆம்பளை சவரம் இல்லம்மா, நானும் பொம்பளை பிள்ளைண்ட தங்கச்சி மாறு எங்கட வாரண்டா அவர்களுக்கு உயிர் வாங்க நாலு பேரும் குளறாள். என்னோட என்ன தங்கச்சி மாறு ஊட்டி குளர் அப்பா, என்ன குளறாளப்பா, என்ன தங்கமானப்பா, என்ன செல்ல குட்டி மானப்பா, என்ன தங்கம். நான் கல்லாக்கி தான் இருந்து யோசிச்சம்மா. நான் டாவேலையில அழுதுவம்மா. என்னம்மா தங்க குட்டி வாரப்பா, கவுனிபுரத்துக்கு சாமான் வாங்கிட்டு வருவோம் அம்மா. நான் போய் வருவேன். எங்கட தங்க குட்டியோட செல்ல குட்டி அம்மா இல்ல நீ எனக்கு ஆறு சொல்றேன் தங்கம் அப்பா, என் அம்மா தங்க குட்டி அப்பா. அவங்க ஒரு தம்பி சவரம் இருந்தா அவ இடங்கணும் மகன. டாக்டர்ண்டா கடவுளை அறிக்கணும். கடவுளன்ட்டு ஒருத்தர் ரோட்ல நடந்த தம்பியை கொண்டு சேர்த்தவனா எங்கட விட்டா வேலையை அவன் கொண்டு செய்தவன் அங்க கொண்டு.
இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்திருப்பீர்கள். உண்மையில் அவர் ஒரே மகன், தாயார் விடாமல் சந்தோஷமாக வீட்டோடு அவர் இருந்து அவர் வருமானம் உழைக்க தெரிஞ்சவர் என்று தன் வேலையை பார்க்காமல் மக்கள் சேவைக்காக அந்த இளைஞன் வங்கி என்று யார் இவர் சொந்த பந்தம் என்று யார் என்று தெரியாது அந்த அண்ணாவை உதவி செய்து கொண்டு வந்து இன்றைக்கு அவர் உள்ளே இருக்கின்றார். அதுதான் நமக்கு கவலை. நீங்கள் ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ளணும் மக்களே. நாளைக்கு வரும் சின்ன இளைஞர்களும் ரோட்டில் அடிபட்டு கிடந்தால் யாரும் வந்து உதவி செய்ய மாட்டார்கள். நாளைக்கு போலீஸ் பிரச்சனை வரும், கோர்ட்ஸுக்கு போகணும், எனக்காக அப்புறம் கதைக்க யாரும் வர மாட்டார்கள். அப்படி ஒவ்வொரு இளைஞர்களும் பின் தள்ளி போயிடுவார்கள். அப்போ இதே அனிசனுக்கு நீங்கள் கொடுத்தால் ஒவ்வொரு இளைஞர்களும் யோசிப்பார்கள். மக்கள் எங்கே சரியாக இருந்து தவறு செய்கிற இடத்தில் எமக்காகவும் மக்கள் நிற்பார்கள். அப்போ அந்த இடத்தில் முதல் உதவிகள் செய்பவர்களை நாங்கள் எப்பவும் வளர்த்து விட வேண்டும். அவர் ஒரு சின்ன வயசிலும் உண்மையிலே தெரிஞ்செடுத்து மக்களுக்கு உதவி செய்ய வேணும் என்று ஆர்வத்தோடு செய்தவர். ஆனால் இன்று ஜெயிலில் இருக்கும்போது ஒரு கவலைக்குரியதுதான். இனி நாளை வரும் வீடியோவில் பார்ப்போம் என்ன கிடைக்குதுன்று. நான் உண்மையிலே அனிசனோட கதைச்சதும் இல்லை, அவருடைய தொடரும் இல்லை. அவருடைய வீடியோ இருந்துட்டு பார்க்குறது. அந்த இதில் அவருடைய திறமைகள், அவருடைய வளர்ந்து வரும் கன இளைஞர்களுக்கு வளர்த்து விடுற யூடியூப் சேனல்களுக்கு ஊக்கம் கொடுத்து இளைஞர்களை உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு நீங்கள்தான் குரல் கொடுக்கணும் இந்த மக்கள். ஆனால் மக்கள் நீங்கள் மௌனம் காக்கிறீர்கள். உண்மையிலே அதுதான் நமக்கு கவலை. சரி, வேறு என்ன, நாங்களும் வேலை முடிந்து வந்தோம். ஓகே, நேரம் போயிட்டு விடு. என் காரில் இருந்து கதைக்கிறோம், வெளிச்சம் கொஞ்சம் குறைவு தான். மீண்டும் நாளை சந்திப்போம். ஓகே, பாய்.